ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் subathra arunkumar. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துடலாமா? வாங்க போகலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து கடைக்கு போய் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கினேன். அதில் வந்து நிறைய அந்த சத்தான உணவுகள், நவதானியங்கள், அந்த மாதிரி நவதானியம்னா ரொம்ப இல்லை, என் வீட்டுக்கு தேவையான பொருளை நான் வாங்கியிருக்கேன். அதை வந்து நம்ம எப்படி வந்து குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து நிறையா வந்து எல்லாமே ஜங்க் ஃபுட்டை தேடி தான் போடுறாங்க. சின்னவங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் எல்லாருமே அந்த மாதிரியே ஆயிட்டாங்க. எங்கள் வீட்லேயும் சொல்ல முடியாது, என் பிள்ளைங்களும் அதே மாதிரி தான். அதான் நான் வந்து எப்போவுமே அவங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் வந்து அவங்க சாப்பிட ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நான் வாங்கிட்டு வர சொல்லுவேன். ரெகுலராக நான் அதை வந்து என்றைக்குமே கொடுக்க மாட்டேன். வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் வந்து இந்த மாதிரி பயிறு வகைகள் அந்த மாதிரி வாங்கி வேக வச்சு கொடுப்பேன். முக்கால்வாசி ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து அனுப்புவேன். ஈவினிங் வந்து அவங்க கொஞ்சம் அந்த டீ காஃபி குடிச்சிட்டு அந்த மாதிரி டைமில், காஃபி குடிக்காத டைமில் இந்த மாதிரி இதாக செஞ்சு கொடுப்பேன். அதில் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம குழம்பும் வைக்கலாம், தனியாக வேக வச்சு தாளித்து சாப்பிட்லாம். அப்புறம் தேங்காய் உதுத்தி போட்டு அப்படி சாப்பிட்லாம். சக்கரை போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இதில் வந்து குழம்பு ஒரு டைம் நான் வச்சு காமிக்கிறேன். இந்த குழம்பும் நல்லாயிருக்கும். இது வந்து இப்படி பயிராக சாப்பிடாத பிள்ளைங்க வந்து குழம்பு வச்சு கொடுத்தோன்னா அதில் நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம இயல்பாக எப்போவுமே பருப்பு சாம்பார்லாம் வைப்போம் தெரியுமா, அந்த மெத்தடு தான், ஆனால் நல்லாயிருக்கும். இது வந்து செகப்பரிசின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நார்மலாக நீங்கள் எங்கேயாவது வெளியில் போனீங்கன்னா பீச் ஓரம், அப்புறம் வந்து நிறைய கடை வீதிங்களில் வந்து இதை வந்து கவர் போட்டு தேங்காய் சக்கரைலாம் போட்டு வச்சுருப்பாங்க. புட்டரிசின்னு சொல்லுவாங்க இது பேர், சிகப்பரிசி புட்டரிசின்னு சொல்லுவாங்க. இது நல்லா வேக வச்சு இதுவும் தேங்காய் சக்கரைலாம் போட்டு சாப்பிட்டா இதுலேயும் அவ்வளோ சத்து இருக்குது. அப்புறம் வந்து கொண்டக்கடலை, மூக்கு கடலைன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து இது கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க. இதுலேயும் அவ்வளோ. இதை விட கருப்பு சுண்டல் வந்து இன்னும் நல்லது. இது வந்து நம்ம சப்பாத்தி அந்த மாதிரி செஞ்சாலும் பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. தனியாக வேக வச்சு கொடுத்தாலும் பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இதுலேயும் அவ்வளோ சத்து இருக்குது. அப்புறம் வந்து முக்கியமாக அந்த ராகி, இது வந்து தம்பி சின்ன பையனாக இருக்கிறனால அவனுக்கு வந்து நான் கிலோ கணக்கில் ஒரு அரை கிலோ 1 கிலோ வாங்கி அது கூட முந்திரி அந்த மாதிரிலாம் போட்டு அரைச்சி பவுட்ரு மாதிரி பண்ணி வச்சு அதை கூழ் மாதிரி காய்ச்சி கொடுத்துட்டு இருந்தேன். இதில் வந்து அப்படியே செய்யலாம். இது வந்து இட்லி தோசை அந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிடலாம். இந்த கொஞ்சம் பொருள் மட்டும் நான் வாங்கினேன். நிறையா பேர் வந்து நிறையா பிள்ளைங்க வந்து அது என்னவோ தெரியல, அந்த ஜங்க் ஃபுட்டையே ரொம்ப அடிக்ட் ஆயிட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாதீங்க, அது எப்பவுமே உடம்புக்கு நல்லதே கிடையாது. வாரத்துல ஒரு 3 நாள் 4 நாள் இந்த மாதிரி பயிர் சாப்பிடுங்க. வாரத்துல என்னைக்காவது ஒரு நாள் மட்டும் அந்த ஜங்க் ஃபுட்டை எடுத்துக்குங்க. அதை எடுத்தாலும் சரி, எடுக்காம விட்டாலும் சரி, நல்லதுதான் நம்ம உடம்புக்கு. அந்த மாதிரி பண்ணுங்க. இது வந்து ரொம்ப இதை நம்மளுக்கு கொடுக்குற விவசாயிகள் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா இவ்வளோ இதை விளைவிச்சு அவங்க அவ்வளோ தூரம் நம்மளுக்கு அரிசியா இருக்கட்டும், பருப்பா இருக்கட்டும், எல்லாமே அவங்க நம்மளுக்கு தராங்க. அவங்களுக்கு பெரிய ஒரு சல்யூட். ஏன்னா அவங்க நம்மளுக்கு இவ்வளோ தூரம் நம்மளுக்கு எல்லாமே கொடுக்குறாங்க. இதை வந்து நான் எனக்கு இயல்பாகவே சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. அது பழைய சாப்பாடாக இருந்தால் கூட நான் சாப்பிட்ருவேன், அதை கீழே கொட்ட மாட்டேன். எனக்கு கொட்டவே மனசு வராது. நினைப்பேன், இந்த சாப்பாடு கூட இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, இந்த சாப்பாடு இந்த இது கூட இல்லாமல் நிறைய பிள்ளைங்க எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. இப்போ நம்மளுக்கு கிடைச்ச உணவை நம்ம கொண்டு போய் அசால்ட்டாக கொட்டிடுறோம், சாப்பிட முடியல அப்படின்ட்டு. என் பிள்ளை கூட கொட்டினா நான் திட்டுவேன், ஒவ்வொரு அரிசிலையும் உன் பேர் எழுதியிருக்க பாப்பா, அந்த அரிசி தான் உனக்கு கிடைக்குது, இதை நீ உதாசீனப்படுத்துன்னு வச்சுக்க, பிற்காலத்துல வந்து நீ ரொம்ப சாப்பாட்டு கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லி அவளை நான் எப்படியா நான் சாப்பிட வச்சிடுவேன். ரொம்ப முடியலன்னா அவ வச்ச சாப்பாடு கூட நான் எடுத்து சாப்பிட்ருவேன். நான் வந்து சாப்பாடை வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். கஞ்சியா இருந்தாலும் சரி, அடுத்த நாள் கஞ்சி பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் வெட்டி போட்டு அப்படி குடிச்சிருவேன். சாப்பாட்டை என்னைக்குமே வேஸ்ட் பண்ணாதீங்க, அது இல்லாதவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். அதுக்கப்புறம் துவரம் பருப்பு அந்த மாதிரிலாம் நிறைய பொருள் வாங்கினேன். இயல்பா இதுதான் வாங்கினேன் மெயினாக. பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. நம்ம இருக்கிற டைம்ல இதெல்லாம், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு இது கிடைச்சது. எங்க அம்மா சின்ன பிள்ளையா இருக்கும்போது இன்னும் நிறையா சொல்லுவாங்க, அந்த நிறையா அதை நிறையா சாப்பிட்டோம், எங்க அம்மா வந்து நிறைய எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க காலத்துல வந்து இன்னும் ஓரளவுக்கு அதை விட குறைஞ்சது. எங்க பிள்ளைங்கள் காலத்துல வந்து இன்னும் குறையுது. இன்னும் வளர்ந்து வர காலத்துல வந்து இதெல்லாம் கிடைக்குமா என்னன்னு தெரியல. இது இருக்கும்போதே நம்ம பிள்ளைங்க ரொம்ப வசதியா இருக்கிறவங்கலாம் நம்ம நினைக்கிறோம் ஜங்க் ஃபுட் தான் சாப்பிடுவாங்கன்ட்டு. அவங்களும் ஒரு சில பேர் இந்த மாதிரி உணவு எடுத்துக்குவாங்க. நம்மளும் சரி இந்த மாதிரி உணவை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப, அதாவது வயசான காலத்துல ரொம்ப கை கொடுக்கும் இந்த உணவெல்லாம். இந்த இதெல்லாம் நம்ம பிள்ளைங்க வந்து வளர்ந்து வர காலத்துல காத்து தண்ணி எல்லாமே கெமிக்கல் தான் கலந்து வருது. இப்ப இருக்கிறது இது கிடைச்சாலே பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த்தா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இதுல வந்து என்னென்ன விதவிதமா செஞ்சு கொடுக்க முடியுமோ அதுல செஞ்சு கொடுங்க. அதை வந்து அவங்க வந்து நம்மளுக்கு நம்ம அம்மா இப்படிதான் செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னா அது வித்தியாசமா செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிடுவாங்க. இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு எனக்கு. பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும், இது சாப்பிட்டா நல்லது, இது சாப்பிட்டா நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு. என் பொண்ணு வந்து இப்ப நான் ஏதாவது ரொம்ப கம்பல் பண்ணி கொடுத்தேன்னா சாப்பிடுவா. ஆனா வந்து நான் அவளை வந்து ரொம்ப கம்பல் பண்ணணும், பாப்பா இது சாப்பிடுமா, இது சாப்பிட்டாதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க இப்போ. இதே வந்து நம்ம பீட்சா பர்கர் அந்த மாதிரி நிறைய வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம சொல்லவே தேவையில்ல, அவங்க பாட்டுக்கு தானா உட்காந்து ஆட்டோமேட்டிக்கா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதுனா மட்டும் அவங்களுக்கு இறங்க மாட்டேங்குது. நான் வந்து இந்த மாதிரி தான் அடிக்கடி ஏதாவது செஞ்சு கொடுப்பேன். இப்போ நான் டெய்லரிங் பண்றதுனால என்னால இதை ரெகுலரா அவங்களுக்கு பண்ண முடியல. முடிஞ்ச வரைக்கும் நான் அவங்களுக்கு செஞ்சு தான் கொடுப்பேன்.
இதுதான் என் வீட்டுக்கு வாங்கின தேவையான பொருட்கள். விவசாயிகள் வந்து சேத்துல கால் வச்சா தான் நம்ம சாப்பாட்டில் கை வைக்க முடியும்.
இதெல்லாம் அழகாக ஒவ்வொரு டப்பால கொட்டி வச்சிடலாம். எல்லாத்தையும் அழகாக கொட்டி வச்சு கடலைப்பருப்பு இதை கூட வேக வச்சு தனியாக சாப்பிட்லாம். சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது கடலைப்பருப்பு. இதை வேக வச்சு தாளித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் பருப்பு கொஞ்சம் பருப்பு, அப்புறம் மூணு தால்னு சொல்லுவாங்கள்ல, அது சிறுபருப்பு, அது எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே இயற்கை உணவாக தான் தானியங்கள், அதாவது ரொம்ப கொடுக்கலனாலும் வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாள் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு கற்றுக் கொடுங்க. முக்கியமாக ஸ்நாக்ஸுக்கு, ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொண்டு போகிறாங்க தெரியுமா, அது வந்து நிறைய அந்த கடையில் சிப்ஸு அந்த மாதிரி தான் நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. என் பிள்ளையே கூட, என் பொண்ணே கூட சில டைம் எதுவுமே இல்லைன்னா அதை தான் வாங்கிட்டு போவா. அப்படி இல்லாமல் இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆப்பிள், ஆரஞ்சு அந்த மாதிரி ஒரு இதில் பழ வகை கொடுக்கலாம், ஒரு இதில் வந்து இந்த மாதிரி நவதானியங்கள் ஏதாவது வேக வச்சு கொடுக்கலாம். கொடுத்தா நல்லது, உடம்புக்கு நல்லது, ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதாவது அவங்க அம்மா காலத்துக்குலலாம் வந்து வீட்லேயே குழந்தைங்க எல்லாம் பெற்றுக்கிட்டாங்க. நம்ம காலத்தில் ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஹாஸ்பிட்டல் போய் குழந்தை பெற்றுக்கிறோம். ஆனால் வந்து நம்மளுக்கு அவ்வளோ அந்த காலத்துல இந்த ஸ்ட்ரென்த் எதுவுமே நம்மளுக்கு இப்போ கிடையாது. நம்ம பிள்ளைங்க வந்து அந்த அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது அவங்க அந்த வலியெல்லாம் எப்படி தாங்குவாங்கன்னு தெரியல. அதுக்காக தான் முக்கால்வாசி இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் சாப்பிட கொடுக்க வேண்டியது. நல்லா வலுவாக இருக்கணும், உடம்பு வந்து வலுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும். நான் எங்கள் வீட்டுக்கு வாங்கின பொருள் இதெல்லாம் இதை தான். நான் ரெகுலராக எப்போவுமே ஏதாவது 1 2 வாங்கிடுவேன். அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருவேன் பிள்ளைங்களுக்கு அதுங்க சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி இந்த உணவை தர்ற விவசாயிங்களுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு அரிசிலையும் எங்கள் பேர் எழுத வச்சு எங்களுக்காக எங்ககிட்ட வந்து சேர்க்குறீங்க. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பொருளை உருவாக்கி எங்கள் கைக்கு தரீங்க. இது வந்து பச்சை பட்டாணி. இதுலேயும் நம்மளுக்கு சப்பாத்திக்கு ஏதாவது இது பண்ணலாம். இதையும் வேக வச்சு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். எல்லாமே இதில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ பொருள் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து அதான் மூந்தால் சொன்னேன்ல, அது எல்லாமே டப்பாவில் கொட்டியாச்சு. மூந்தால் இது வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து இது வந்து பருப்பு, துவரம் பருப்பு.
அதாவது ரேஷன் கடையில் வாங்குற பருப்பும் இந்த பருப்பும் கலந்து போடுவோம். ஸோ நான் வந்து டெய்லரிங் தான். ஆனால் வந்து நான் அந்த துணியை வந்து சாதாரணமாக துணி தைக்கிறா, டெய்லரிங் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த துணியை வெட்டுறதுக்கும் தைக்கிறதுக்கும் நான் இவ்வளோ இதை தாண்டி என் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதை தைக்கும் போது, அதில் உட்காந்து தைக்கும் போது அந்த வலி எனக்கு தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு சாப்பாடு ஒவ்வொரு பொருளும் அவங்க விளைவிக்கிறாங்க. விளைவிச்சு அவங்க நம்ம வந்து ஈஸியாக சாப்பாடு குழம்பு அப்படின்னு ஊற்றி சாப்பிட்றோம் பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது அவங்க விளைவிச்சு அதை கொடுக்குறவங்களுக்கு தான் அதோட வலி தெரியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சாப்பாட்டை யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நவதானியங்களை சாப்பிடுங்க. இயற்கையான உணவுகளை எடுத்துக்கோங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். என் வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வீடியோ நிறையா போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். பாய், டாடா.